1. குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு மற்றும் ஆட்டோமேஷன் தொழில்நுட்பங்கள். தொழில்நுட்பத்தின் மிகப்பெரிய மாற்றம் செயற்கை நுண்ணறிவு AI மற்றும் ஆட்டோமேஷன் துறைகளில் ஏற்பட்டுள்ளது. உலகின் பல நாடுகளில் இதன் தாக்கம் மிகவும் தெளிவாக உள்ளது. பெரும்பாலான தொழில்கள் இயற்கை மனித உழைப்பை மாற்றுவதற்கான AI பயன்படுத்துகின்றன. இந்த மாற்றம் வேலைவாய்ப்புகளை பலவகைப்படுத்தி புதிய தொழில்நுட்பங்களை எளிதில் கொண்டு வருகிறது. இது தொழிலாளர்களுக்கான புதிய நுட்பங்களை, புதிய திறன்களை தேவைப்படுத்துகிறது. இந்த மாற்றம் உலகளாவிய வேலை சந்தையில் அதிக சவால்களை உருவாக்கியுள்ளது, ஆனால் அதே நேரத்தில் புதிய வளர்ச்சி வாய்ப்புகளையும் கொண்டு வருகிறது.
2. உலகளாவிய சுகாதார நெருக்கடியும் பண்டிகை ஏற்பாடு. COVID-19 உலகத்தை அதிர்ச்சியளித்து முடிந்த சில வருடங்களில் மற்ற பண்டிகைகளின் தாக்கம் மற்றும் அரசுகள் புதிய நோய்களை கையாளும் வழிமுறைகளையும் உறுதி செய்துள்ளன. உலகத்தின் பெரும்பாலான நாடுகள் புதிய சுகாதார கொள்கைகள் மற்றும் விலக்குகளை முன்வைத்து தொடர்ந்தும் பண்டிகை எதிர்கொள்ளவும் பின்விளைவுகளை குறைக்கவும் முன்னேற்றமாக செயல்படுகின்றன. பல நாடுகளில் புதிய தடுப்பூசிகள் மற்றும் சிகிச்சை முறைகள் பரிசோதிக்கப்படுகின்றன. இதனால் உலக சுகாதார அமைப்புகள் புதிய வழிமுறைகளை உருவாக்குகின்றன.
3. குறிப்பாக புவியியல் அரசியல் மோதல்கள் மற்றும் பிராந்திய போர்க்குழுக்கள். உலகம் பல்வேறு புவியியல் மற்றும் அரசியல் பிரச்சினைகளுடன் தற்போது சிக்கிக் கொண்டு இருக்கின்றது. உலகில் பல பிராந்தியங்களில் மோதல்கள் முன்னேற்றம் பெறுகின்றன, குறிப்பாக அரபு, ஆப்பிரிக்கா மற்றும் தென்கிழக்காசிய பகுதிகளில். இதனால் மக்களின் வாழ்க்கை நிலை பாதிக்கப்படுகின்றது. இந்த மோதல்கள் புதிய நாடுகளுக்கிடையில் சக்தி அமைப்புகளின் மேல் புதிய சவால்களை உருவாக்குகின்றன. இந்த அரசியல் மோதல்கள் எளிதில் சர்வதேச உறவுகளை பாதிக்கின்றன, மேலும் உலகின் பொருளாதார அமைப்புகளுக்கு சீரற்ற தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன.
4. படையெடுத்து விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள். விண்வெளி ஆராய்ச்சி உலகின் முக்கியமான துறைகளில் ஒன்றாக திகழ்கிறது. இஸ்ரோ, ரஷ்யா மற்றும் சீன விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் புதிய திட்டங்களை வெளியிட்டுள்ளன. குறிப்பாக மார்ஸ் ஆராய்ச்சி, வானிலை கண்காணிப்பு மற்றும் விண்மீன் ஆய்வு ஆகியவற்றை அடிப்படையாகக் கொண்ட புதிய திட்டங்களின் முன்னேற்றம் குறிப்பிடத்தக்கது. இதனால் நாம் விண்வெளியில் புதிய திடக்கட்டைகளை ஆராயும் வாய்ப்பை கண்டு வருகிறோம். மேலும் இனி வரும் பல ஆண்டுகளில் நாம் விண்வெளியில் மனிதன் வாழக்கூடிய இடங்களை உருவாக்க முடியும் என்பது பெரும்பாலான விஞ்ஞானிகளின் நம்பிக்கை.
5. செயல்திறன் மற்றும் சுற்றுச்சூழல் இயக்கங்கள். உலகின் பல பகுதிகளில் சுற்றுச்சூழல் மாற்றங்களை எதிர்கொள்வதற்கான பிரச்சினைகள் புதிய முறைகளை கேட்கின்றன. பசுமை மாற்றங்கள், நிலத்தின் நீர்த்தேக்கம், காலநிலை மாற்றம் ஆகிய பிரச்சினைகள் உலகளாவிய கவனத்திற்கு வந்துள்ளன.
உலக நாடுகள் மேலும் நமது இயற்கையை காப்பாற்ற அதிகப்படியான பொருட்கள் மற்றும் உற்பத்தி முறைகளை சுற்றுச்சூழல் மேலாண்மைக்கு மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. மேலும் தைரியமான ஆக்கப்பூர்வமான முறைகள் சூழல் இயக்கங்கள் மூலம் எளிதாக்கப்படுகின்றன. எனவே மக்கள் தங்கள் இயற்கையை காப்பாற்றுவதற்கு முன்னேற்றமான அணுகுமுறைகளை கடைபிடிக்கின்றனர்.
6. சமூக ஊடகங்கள் மற்றும் உலகளாவிய தொடர்பு. சமூக ஊடகங்கள் என்பது இன்று உலகின் முக்கிய சாதனமாகும். உலகின் பல நாடுகளிலும் சமூக ஊடகங்கள் அரசியல், சமூக மற்றும் பொருளாதார பரிமாற்றங்களின் முக்கிய கூறாக உயர்ந்துள்ளன. அரசியல் பிரச்சினைகள், சிறிய சமூக இயக்கங்கள், வர்த்தக விளம்பரங்கள் ஆகியவை அனைத்தும் சமூக ஊடகங்களில் பரவுகின்றன. இதனால் உலகின் தனிப்பட்ட அல்லது பொதுவான சமுதாயங்களை இணைக்க, ஆர்வத்தை உருவாக்க, முக்கிய செய்திகளை பரப்ப தகுந்த ஒரு வடிவமாகியுள்ளன.